அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை சமையல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சவ் சவ் கூட்டு வச்சேன், கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சேன். சவ் சவ் கூட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில், தெரியாதவங்க திரும்ப கேட்டுக்கோங்க. சவ் சவ் வந்து பொடியாக நறுக்கிக்கணும். பாசிப்பருப்பை நல்லா 3 வாட்டி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். ஊற வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் மூணையும் சேர்த்து வேக விடுங்க. அதுக்கப்புறம் தாளித்து விட்டுக்கிறேன். சவ் சவ் பருப்பு சேர்த்து வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தாளிக்கிறது என்னென்ன பொருள்னால் கடுகு, உளுந்து, ஜீரகம், வெங்காயம் மூணையும் தாளித்து விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் அரை வேக்கடை வதங்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் கூட்டோடு சேர்த்து ஒன்றா வேக விடணும். அதுக்கப்புறம் தான் குழம்புக்கு தாளித்து விட்டேன். ஏன்னா ஒரே கடாயில் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஒரு பக்கம் சாப்பாடை வேக வச்சுக்கிட்டேன். மோர் உர ஊற்றி வச்சுக்குவேன். இதுதான் என்னோடய சமையல், ஒரே நேரத்தில் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நறுக்கி வச்சுக்கணும் ரெடியாக, கழுவிட்டு காயெல்லாம். அப்போ ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு. அதே மாதிரி பாத்திரத்தையும் ரெடியாக கழுவி வச்சுக்கணும், நம்மளுக்கு தேவையான எல்லா பாத்திரத்தையும். அதுக்கப்புறம் தான் சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்புறம் பருப்பு அரிசி எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு சமைக்க ஆரம்பிக்கணும். அப்போ ரெடி ஆகிடும் சீக்கிரம். இப்போ வெங்காயம்லாம் ஓரளவு வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் எடுத்து பருப்பு காயோட ஒன்று சேர்த்துக்கணும். ஒன்று சேர்த்துட்டு கலந்து விட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் பெரட்டினாப்பில் வற்ற விடணும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது ஒரு காயை சேர்த்து, தண்ணி காய் ஏதாவது ஒன்று சேர்த்து இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சு கொஞ்சம் நெய் போட்டு சுடு சாதத்தில் பெரட்டிட்டு நல்லா குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ குழம்பு தாளிச்சுக்கிறேன். குழம்புக்கு எண்ணெய் விட்டு சோம்பு, கடுகு, வெந்தயம் இது மூணும் தான் போடுவேன் நான் எப்பொழுதும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதை நறுக்கி சேர்த்துக்குவேன். சேர்த்துக்கிட்டு அதை வதக்கிக்கணும். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து பரட்டி விட்டுட்டு அதை மூடி வச்சிடணும். மூடி வச்சோடனே நல்லா சூட்டுக்கு அதுக்கும் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கணும். புளி கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம் வதக்கும் போதே. இல்லை நம்ம புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் கூட நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள், சாம்பார் பொடியோ குழம்பு பொடியோ என்ன பக்குவத்தில் நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்குவீங்களோ அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் இப்போ தான் போடுறேன் நான். அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து உப்பு போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்குவேன். மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சுருவேன். மூடி வச்சோடனே வெந்துடும். அதுக்கப்புறம் தக்காளியை மசிச்சு விட ஈஸியாக இருக்கும், வெந்துடும். அதுக்கப்புறம் தான் குழம்பு பொடியை சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் புளியை கரைச்சி ஊற்றுவேன் குழம்புக்கு. இந்த மாதிரி தான் புளிக்குழம்போட ப்ராசஸ்ஸு. இதிலே சாம்பாராக இருந்தால் பருப்பை வேக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் சாம்பார் ஆகிடும்.
வேக வச்சு சேர்த்துக்கிறது. இது வந்து வதக்கிட்டு செய்கிறதுனால புளிக்குழம்பு. நம்ம கத்திரிக்காயை வதக்கிட்டும் செய்யலாம். இது வந்து சால்ட்டை காமிக்கிறேன். நைஸ் உப்பு. நைஸ் உப்பை வந்து நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணுறத விட ஒன்று கடாயில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம் சமையலில். இல்லைன்னா வெயிலில் நல்லா காய வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடியில் இருக்கிறது மேலாப்புலையும் மேலாக இருக்கிறது அடியிலையும் போகிற மாதிரி காய வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இந்த pressure, sugar, thyroid problem, hormone changes இதெல்லாம் வந்து சரியாகும். அதுக்கு தான் காய வச்சு செய்ய சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ்லாம். அதை தான் காட்டினேன். இப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்குனதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், குழம்பு பொடி, மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பெரட்டி விட்டுக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றிக்கிறதையும் காட்டுவேன் நான். இப்போ மல்லித்தூள் போட்டுக்கிறேன். புளியையும் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும், அப்புறம் நல்லா கரைக்க ஈஸியாக இருக்கும். இதை வதங்கிறதுக்குள்ளே அது ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் ஈஸியாகவும் நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் சொல்கிற சமையல் வந்து ஆண்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எந்த காய் வேணாலும் குழம்புல போட்டுக்கலாம். கிழங்கு, கருணக்கிழங்கு குழம்பு கூட இந்த மாதிரி வைக்கலாம். அதுவும் நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். புளியை நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ ஊற்றிக்கிறேன். அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா ஊற்றிட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டு அந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுதான் பக்குவம். குழம்பு எப்பொழுதுமே நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விட்டோம்னா அது கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதித்து பக்குவம் வந்துடும். அதுதான் குழம்போட பதம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நல்லா கொதித்ததுக்கப்புறம் தெரியுது பாருங்கள், ஓரத்துல எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பு பதம் வந்துருச்சுன்னு நான் காட்டுறேன். இதில் நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கூட்டு எல்லாம் மாற்றிட்டேன், வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். செய்கிறது ஒரு பாத்திரம், சில்வர் பாத்திரத்தில் மாற்றி அதை தட்டை போட்டு மூடிட்டேன். இது மோர், வீட்டில் மோர் உர ஊற்றி வச்சுருந்தேன் காலையில், பசும்பால். இது ஒயிட் ரைஸு, ஆவி பறக்குது பாருங்கள். அப்புறம் அவங்க அப்பா பருப்பு வடையும் சம்சாவும் வாங்கிட்டு வந்தார். அதை வச்சு பாப்பாவுக்கு பிளேட்டிங் பண்ணி கொடுத்தேன். அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. சாதம் ரொம்ப சூடாக இருக்குது, பிசைஞ்சு காட்ட சொன்னால் சுடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஃபேனும் போட்டுக்க மாட்டா. அப்புறம் வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோருமே கொஞ்சம் லைக் போட்டு என்கரேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? லைக் மட்டும் வராது, வியூஸும் நிறையா வரும் ஓரளவு. ஷார்ட்ஸும் அதே மாதிரி தான். தயவு செய்து பார்க்குற எல்லோருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் பண்ணிடுவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் மனசு வந்து, சில பேருக்கு மனசே வரமாட்டேங்குது, அது ஏன்னு தெரில. அதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு சமையல் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.